நேஷ்னல் மீடியா வரை சென்ற சீமான் எனும் தலைப்பில் தான் இந்த காணொலியை நம்ம காண இருக்கோம். நேஷ்னல் மீடியாக்களில் நாம் தமிழர் கட்சியுடைய செய்தி வருது அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு வெற்றியாகத்தான் பார்க்க வேண்டும். காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம தமிழ்நாட்டில் எந்த மக்களுக்காக நம்ம போராடுகிறோமோ அந்த மக்கள் கூட ஒரு துணுக்கு செய்தியாக அந்த விஷயத்தை தெரிந்து கொள்ளக்கூடாதுங்கிற அளவிற்கு இங்கே அரசியல் பிரச்சனைகள் பல நிகழ்வுகள் நடக்கிறத நம்மால் பார்க்க முடிகிறது. 14 வருடங்களுக்கு பிறகு இப்போ இவர்களுடைய செய்தியை பதிவிடலை அப்படின்னாலே நமக்கு பிரச்சனைங்கிற மாதிரி எல்லா பக்கமும் நாம் தமிழர் கட்சியை வந்து வளைத்து கட்டி பதிவிடுறதை நம்மளால் பார்க்க முடிகிறது. அது மட்டும் இல்லாமல் முழுக்க முழுக்க சமூக ஊடகங்களில் பரவிட்டு இருக்க நாம் தமிழர் கட்சியுடைய செய்தி இப்போலாம் மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்களில் வருவதை பார்க்கும்போது மிகவும் மகிழ்வாக இருக்கிறது. இப்போ கூடுதலாக நாம் தமிழர் கட்சியுடைய செய்தி, அவர்களது போராட்டங்கள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நேஷ்னல் மீடியா வரை சென்றிருக்கிறதுங்கிறது ஒரு கூடுதல் சிறப்பாகத்தான் பார்க்கப்படுகிறது. நாம் தமிழர் கட்சியுடைய பாக்கியராஜன் அவர்கள் அவருடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் பதிவு செய்திருக்க இந்த உருது மொழி செய்தித்தாள் இந்த படிவம் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுப்போம். இது வந்து பார்த்திங்கன்னா நாம் தமிழர் கட்சி ஒரு வாரத்துக்கு முன்னாடி நடத்தக்கூடிய ஒரு போராட்டம். இது கொல்கத்தா அரசு மருத்துவமனையில் முதுநிலை பயிற்சிக்காக ஒரு மருத்துவ தங்கை, பயிற்சி மருத்துவராக இருந்த அந்த தங்கை வந்து பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்பட்டு மிக கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டிருந்தாங்க. அதற்கு நீதி வேண்டி நாம் தமிழர் கட்சி வந்து பார்த்திங்கன்னா சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகில் நாம் தமிழர் கட்சியுடைய மருத்துவ பாசறை மற்றும் நாம் தமிழர் கட்சியுடைய மகளிர் பாசறை இணைந்து எடுத்த ஒரு மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். இதில் அண்ணன் சீமான் அவர்களும் கலந்து கொண்டார் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. இதில் முழுக்க முழுக்க நாம் தமிழர் கட்சியுடைய பெண்களுடைய பலம் என்ன அப்படிங்கிறத அங்கே காட்டியிருந்தாங்க. இந்த செய்தி தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த இடத்துல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதை தான் எடுத்து வந்து இப்போ பாக்கியராஜன் அவர்களும் பதிவு செய்திருந்தார். நாம் தமிழர் கட்சியுடைய செய்திகளை போடுறதுக்கே இருந்த ஒரு காலம் போயிட்டு இப்போ நாம் தமிழர் கட்சி செய்தியை போட்டு ஏதாவது ஒரு வகையில் நம்ம வியூஸை ஏற்ற முடியும்னு சொல்லிட்டு முன்னணி நிறுவனங்களாக குறிப்பிட்ட அந்த ஊடகங்களுடைய பெயரை சொல்ல விரும்பலை. ஆனால் அவர்கள் எல்லாமே சீமான் அல்லாமல், அதாவது அந்த செய்திக்கும் சீமானுக்கும் தொடர்பு இருக்காது. உதாரணமாக தமிழ் சம்பந்தமான ஏதாவது ஒரு செய்தி, தமிழ் சம்பந்தமான ஒரு பேச்சை ஏதாவது ஒருத்தவங்க பேசுனாங்க அப்படின்னா, இல்லை தமிழர்களுடைய மரபியல் சார்ந்து யாருன்னா பேசியிருக்காங்க, அது வைரல் ஆகுது அப்படின்னா அதை சீமானோடு இணைத்து போடக்கூடிய வேலைகளை இந்த மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் செய்வதை பார்க்கும்போது ரொம்ப மகிழ்வாக இருக்குது. நீங்கள் இந்த செய்தியை குறித்து என்ன நினைக்கிறீங்கிறத பின்னோட்டத்தில் பதிவிடுங்க.